ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் R S D healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிச்சன் டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹாட் பாட் நம்ம வீட்டில் இருக்கும். இது சில டைமில் ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா உள்ளே வந்து நமக்கு அந்த சூடு நிற்காமல் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஏதாவது உள்ளே வைக்க போகிறீங்க அப்படின்னும் போது இது மாதிரி நியூஸ் பேப்பர் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இது மாதிரி நியூஸ் பேப்பரை உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. இது மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஃபுல்லாக நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம அப்படியே நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும் போது அதில் ஏதாவது ஸ்மெல் இருந்தாலும் நமக்கு போயிடும். ஹாட் பாட் பார்த்தீங்கன்னா நல்லாவும் நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வைக்கும் போது நல்லா சூடாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம வந்து இயர்பட்ஸ் வச்சுருப்போம் வீட்டில். இதை வச்சு நம்ம என்னென்னலாம் யூசஸ் இருக்குன்றது பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இயர்பட்ஸ் எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நான் எப்படி வளைக்கிறேன்னா இது மாதிரி வளைச்சிக்கோங்க. இப்போ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமி ஃபோட்டோ அதில் நம்ம வச்சுருப்போம். ஆணியில் மாட்டிருக்கும் போது நம்ம பூ வைக்க முடியாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி இயர்பட்ஸை இது மாதிரி ரெண்டு பக்கமாக இது மாதிரி மடிச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில டேப்பு அப்படின்னா ஏதாவது ஒரு டேப் வச்சு நீங்கள் வந்து ஒட்டிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு கரண்ட் டேப் இருந்தது, அதை வச்சு நான் ஒட்டிக்கிறேன். கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டுன்றதுனால நீங்கள் வெள்ளை கலர் டேப் இருந்தாலும் ஒட்டிக்கலாம், டபுள் டேப் இருந்தாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஒட்டிட்டிங்கன்னா நமக்கு பூ வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் ஒரு ரெண்டு டேப் அதிகமாக ஒட்டுறேன், ஏன்னா அது வெளியில் வந்துருச்சுன்னா அதனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரெண்டு டேப்பாக நான் வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ இதில் நீங்கள் பூ நீங்கள் வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம விளக்குக்கெல்லாம் கூட இதே மாதிரி நீங்கள் இது மாதிரி ஒட்டிட்டு நீங்கள் வந்து பூ வைக்கிறதுக்கு இந்த இயர்பட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம கையில் வந்து எந்த வித குங்குமம் மஞ்சள் எதுவுமே படாமலே சாமி படத்துக்கு நம்ம பொட்டு வைக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் நான் வந்து மஞ்சள் எடுத்திருக்கேன். மஞ்சள் ஃபஸ்ட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு வைக்கணுமோ அங்கெல்லாம் மஞ்சள் வச்சுருங்க. வச்சுட்டு பேக் சைடில் நான் வந்து குங்குமம் எடுத்து நம்ம அதையும் நம்ம வைக்கலாம். இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது கையிலையும் நமக்கு மஞ்சள் கரெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். மஞ்சள் குங்குமக்கரெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். ஈஸியாக நம்ம வச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் கிட்ட சொன்னால் கூட அழகாக வச்சுருவாங்க. இதை வச்சு வைக்கும் போது கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக நம்ம வச்சிட்டோம். இது மாதிரி நம்ம ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வைக்கும் போது கையிலையும் எந்த வித அதோட கரை வந்து படாமல் இருக்கும். மஞ்சள் கரை வந்து நமக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே அது இருக்கும். அந்த கை கையில் வந்து நம்ம என்னதான் வாஷ் பண்ணாலுமே போகவே போகாது. அதனால நீங்கள் இது மாதிரி வச்சு பாருங்கள். இந்த பூ வைக்கிறதுக்குமே ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து சின்ன படத்துக்கு நான் வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து ஷெல்ஃபில் மாட்டியிருக்கிற எல்லா சாமி படத்துக்குமே நீங்கள் இது மாதிரி வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து டேப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு நம்ம வந்து எண்டிங் பாயிண்ட் நம்ம தேடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு கூட நீங்கள் இது மாதிரி இந்த இயர்பட்ஸை இது மாதிரி உடச்சிட்டு நம்ம அதை வைக்கலாம். நீங்கள் பெருசாகவும் வைக்கலாம், இல்லை சின்னதாகவும் நீங்கள் வைக்கலாம். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து இந்த மிக்சி ஜார்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த இயர்பட்ஸை வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லிக்விட் சேர்த்துக்கிறேன். அதாவது லைட்டாக தொட்டுக்கிற லிக்விட் தொட்டுட்டு நம்ம அந்த இடுக்கிலலாம் நம்ம இது மாதிரி அந்த இயர்பட்ஸ் வச்சு நல்லா இது மாதிரி ஃபஸ்ட்டு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சபீனாவோ இல்லைனா வந்து எதாவது லிக்விட் போட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுக்கும் போது நமக்கு அந்த கரெல்லாம் சூப்பராக போயிடும். பாருங்கள், அந்த இடுக்கெல்லாம் நமக்கு அழுக்கு இருக்கும் இல்லையா, இந்த இயர்பட்ஸ் வச்சு நம்ம தேய்க்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த அழுக்கெல்லாமே ஈஸியாக நமக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி காட்டுறவங்களுக்கு சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிடுச்சு. என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜார் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ நான் போட்டிருக்கேன். ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு அதோட நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதுவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம gas stove on and off இருக்கு இல்லையா, அந்த இடுக்கில் நமக்கு அழுக்கு இருக்கும். அதையும் நம்ம வந்து இந்த இயர்பட்ஸ் வச்சு அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த இயர்பட்ஸ் வச்சு நம்ம வந்து நிறைய விதத்தில் சின்ன சின்ன இடுக்கில் இருக்கிற அழுக்கெல்லாமே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. நான் வந்து லைட்டாக அந்த விம் லிக்விடை தொட்டுட்டு நான் இது மாதிரி தேய்க்கிறேன். அப்போ நமக்கு அந்த நமக்கு வந்து அந்த அழுக்கெல்லாமே நல்லாவே நமக்கு வந்துடும். இது மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு லாஸ்ட்டாக வந்து காட்டன் துணி அப்படியே இது மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துருங்க. சூப்பராக நமக்கு க்ளீனாகி வந்துடும். பாருங்கள் என்ன அழகாக நமக்கு க்ளீனாகி வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி மாதத்தில் ஒரு நாள் இது மாதிரி க்ளீன் பண்ணும்போது ஸ்டவ்வும் நமக்கு நல்லாயிருக்கும்.
பார்க்குறதுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரிசியில் வண்டு அதிகமாக வந்துடுச்சுன்னா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ரேஷன் அரிசி வாங்கியிருந்தேங்க. இது ஒரு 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 பத்து நாள் மேலே ஆச்சு, நான் விட்டுட்டேன். என்ன ஆயிடுச்சுன்னா வண்டு வந்து அதிகமாக வந்துடுச்சு. இது நல்லா தான் இருக்குது அரிசி, ஆனால் வண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது எப்படி நம்ம வந்து அந்த வண்டால் நம்ம எடுக்கலான்றதை பார்க்கலாம். உங்களுக்கு திறந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ வண்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? ஆனால் அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. அது இன்னும் அரிசியெல்லாம் கடிச்சு ரொம்பவும் நமக்கு அரிசி வந்து வீணாக போகல. அதனால வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இதை எல்லா வண்டியும் நம்ம வந்து புடச்சி எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம். நான் இன்றைக்கி இந்த வினிகர் வச்சு தான் அந்த வண்டெல்லாம் நான் வந்து வெளியில் எடுக்க போகிறேன். அதாவது வினிகர் வந்து இது மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றிட்டு நீங்கள் அரிசிக்கு நடுவில் இது மாதிரி வச்சுடுங்க. இது மாதிரி வச்சுட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த ஸ்மெல்லுக்கு அது வந்து எல்லாமே வெளியில் வந்துடும். அதுக்கு தான் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு தட்டு போட்டு நான் வச்சுருக்கேன். ஏன்னா வெளியில் வந்து விழும்போது நமக்கு எல்லாமே அந்த தண்ணியில் வந்து விழுந்துடும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்ச நேரத்தில் காட்டுறேன் எவ்வளோ நமக்கு அந்த வண்டெல்லாம் வந்து அந்த தண்ணியில் விழுந்திருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு எல்லா வண்டுமே மேலே வந்து எழும்பி வந்துடும் பாருங்கள். அப்படியே நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இல்லை ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு அப்படியே தள்ளி விட்டுடலாம். தள்ளி விட தள்ளி விட எல்லாமே தண்ணியில் விழுந்துடும். இது மாதிரி தண்ணியில் விழுந்துருச்சுன்னா அது வந்து நம்ம எடுத்து கீழே ஊற்றிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து மேலே எழும்பி வந்துடும். நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். அந்த வினிகர் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே நமக்கு நிறைய வண்டு வந்து விழுந்திருக்கும். ஏன்னா அது ஸ்மெல்லு பிடிக்காமல் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நமக்கு என்ன ஆகும்னா வெளியில் வரும், இல்லைன்னா அந்த வினிகர்லேயே விழுந்து அது செத்துரும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ஓவராக உங்களுக்கு அரிசியில் வண்டு இருந்துச்சுன்னா இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா, அந்த வண்டு வந்து அந்த வினிகர்லேயே நமக்கு வந்து விழுந்துருச்சு. கீழேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டு எல்லாமே வந்து செத்துருச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி வண்டை வந்து இது மாதிரி எடுத்து பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து வண்டெல்லாம் நம்ம வந்து போக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரிசி பாத்திரத்தை எடுத்துகிட்டு காட்டுறேன். தண்ணியில் பாருங்கள் எவ்வளோ வண்டு இருக்குது நமக்கு. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே வந்துடுச்சு. இதை அப்படியே விட்டிங்கன்னா எல்லாமே நமக்கு வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் வண்டு வராமல் இருக்கணும்னா ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லைனா வந்து நியூஸ் பேப்பர்லேயோ நீங்கள் பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க, அதை வசம்புன்னு சொல்லுவாங்க. அதை இது மாதிரி கட்டி ஒரு ரப்பர் பேண்ட் இல்லைன்னா நூலில் போட்டு நீங்கள் அந்த அரிசியில் போட்டு வச்சுருங்க. அப்போ நமக்கு அரிசியில் வண்டு வராது. அவ்வளோதாங்க. எனக்கு பத்து டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி ஹெல்த்தி கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கமெண்ட்டும் சொல்லுங்கள், லைக்கும் போடுங்க. இன்னும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.